அனகாபுத்தூரில் மறைந்த சகோதரி கிரேஸ் என்கின்ற கிருபாராணி அவர்களின் ஆறுதல் ஸ்தோத்திர ஜெபக்கூட்டம் நடைபெற்றது. சென்னை பல்லாவரத்தை அடுத்த அனகாபுத்தூர் அண்ணாநகர் ஒன்பதாவது தெருவில் வசிக்கும் தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் டி அருள்ராஜ் வித்யா அவர்களின் சகோதரியும் மறைந்த தர்மன் என்கின்ற தாமஸ், எல்லம்மாள் என்கின்ற எஸ்தர் அவர்களின் மகள் கிரேஸ் என்கின்ற கிருபாராணி உடல்நலக் குறைவால் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி அன்று அவரது இல்லத்தில் இயற்கை எய்தினார். மறைந்த சகோதரி கிரேஸ் என்கின்ற கிருபாராணி அவர்களின் பதினைந்தாம் நாள் நினைவு தினத்தையொட்டி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் ஒன்பதாம் தேதி அன்று மாலை அவரது இல்லத்தில் ஆறுதல் ஸ்தோத்திர ஜெபக்கூட்டம் நடைபெற்றது. கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட சபையின் பாஸ்டர் அனகை ஐயா விக்டர் தர்மசெல்வம் அவர்கள் கலந்து கொண்டு ஆறுதல் ஸ்தோத்திர ஜெபக்கூட்டத்தினை நடத்தினார். அனகை ஐயா பாஸ்டர் விக்டர் தர்மசெல்வம் அவர்கள் மறைந்த சகோதரி கிரேஸ் என்கின்ற கிருபாராணி அவர்களின் திருவுருவ படத்தினை திறந்து வைத்து மலர்தூவி அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து ஆறுதல் ஜெபக்கூட்டத்தில் கலந்து கொண்ட உற்றார், உறவினர், நண்பர்கள், சபை விசுவாசிகள் ஆகியோர் மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர்.
முழுவதும். எனவே இந்த நாளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு முன்பதாக அந்த குடும்பத்தாரை ஒப்பு கொடுத்து துக்கம் இருக்கலாம்.
கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதி
தேற்றி என்னை தாங்கிடுவார். தேவனே ராஜனே தேற்றி என்னை தாங்கிடுவார்.
தவிக்கிற சகோதரனோடையும் ஆண்டவரே இந்த மனைவியோட பிள்ளைகளோடையும் கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கும்படியா ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. இவ்வளவு.
உங்க எல்லாருக்கும் ஒரு ஐக்கிய விருந்து இருக்கு. எல்லாம் நீங்க சாப்பிட்டு போகும்படி உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
வரனா இல்ல இல்ல குட்டி போய் மறைச்சிடலாம். அவன் நந்துருவா. ஆ குட்டி நவுந்துவா அப்படி.
உன் லைட்டிங் நல்லா இருக்குல்ல? ஆனால் உங்களுது க்ளீனாக இருக்குது, பரவாயில்லையா? ம், எனக்கே போகிறாங்கப்பா.
ம்.